இறை இயேசுவில் இனியவர்களே, நாம் தவக்காலத்தை ஆரம்பித்து வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கிறோம். இந்த புனித பயணத்தில், இந்த ஆன்மீக பயணத்தில் நீங்கள் வெற்றி பெற உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாள் இனிய நாளாக, அருமையான நாளாக இருக்கிறது. இது ஞாயிற்றுக்கிழமை, தவக்காலத்தின் முதலாம் ஞாயிறு. இந்த ஞாயிறிலே நாம் சிறப்பாக ஆண்டவரோடு இணைய வந்திருக்கிறோம். மேலும் நம்முடைய தவத்தின் பயனை அனுபவிக்க வந்திருக்கிறோம். நாம் மேற்கொள்கிற இந்த தவ முயற்சியிலே தொடர்ந்து வெற்றிகரமாக செல்ல வந்திருக்கிறோம். இறைவன் உங்கள் அனைவரும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்பக்களே, நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றதை நாம் வாசிக்கிறோம். அவர் நோன்பிருந்து ஜெபித்து வெற்றி பெற்றதை நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்விலுமே நாம் வெற்றி பெற வேண்டும். ஆன்மீகத்தில் வெற்றி பெற வேண்டும். இந்த உலகத்தின் சோதனையிலிருந்து வெற்றி பெற வேண்டும். அதற்கு நம்மை சிறப்பான தகுதியுள்ள நபர்களாக நாம் மாற்ற வேண்டும். மனிதர்களாகி நாம் மிக எளிதாக சோதனைக்கு உள்ளாகிறோம். காரணம் என்ன? ஆதாம் ஏவாள் அவர்கள் செய்த பாவம், அதன் வழியாக நமக்கும் இந்த ஈர்ப்பு என்பது ஏற்படுகிறது. அதைத்தான் தாவீது அழகாய் சொல்கிறார் திருப்பாடல் 51:5 தீவினையோடு என் அன்னை என்னை கருத்தாங்கினாள், பாவத்தோடு நான் பிறந்தேன். ஆகவே பாவத்தோடே பிறந்தவன் நான், பாவத்தோடு நாம் பிறக்கிறோம். இந்த பாவத்தை வெற்றி கொள்ள வேண்டும். இந்த பாவத்தை வெற்றி கொண்டவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே நாமும் பாவத்தை வெற்றி கொள்ள வேண்டும். பாவத்தை வெற்றி கொள்ள இரண்டு படிநிலைகளை நாம் சிறப்பான விதத்தில் பார்க்கலாம். அன்புக்குள்ளே, பாவத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஜெபத்தில் நாம் எப்போதுமே நிலைத்திருக்க வேண்டும். ஜெபத்திலே பிஸியான ஒரு ஆளாக இருக்க வேண்டும். ஜெபத்தில் ரொம்ப பிஸியாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் எந்த சோதனையும் நம்மை தீண்ட முடியாது. சாத்தான் வந்து உங்கள் கதவை தட்டுது. உங்கள் கதவை தட்டும்போது நான் ஜெபத்தில் இருக்கிறேன், பிஸியாக இருக்கேன், தொந்தரவு செய்யாத, போயிரு அப்படி சொல்லுகிற போது சாத்தான் உங்களை விட்டு ஓடுகிறது. ஜெபம் செய்ய வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் ஜெபிக்கிறார். அதன் வழியாக இறை வல்லமை பெறுகிறார். சாத்தான் விரட்டுகிறார். அன்மக்களே, நாம் ஜெபிக்கிற போது, ஜெபத்தில் நிலைத்திருக்கிற போது, ஜெபத்தில் பிஸியாக இருக்கிற போது, மனிதர்களாகி நாம் பல வேலைகளில் பிஸியாக இருக்கிறோம், பல காரியங்களில் பிஸியாக இருக்கிறோம். இன்றைக்கு நான் சொல்வது என்னவென்றால், ஜெபத்தில் பிஸியாக இருக்கணும். ஜெபத்தில் பிஸியாக இருந்து சாத்தானை விரட்ட வேண்டும். அது முதல் நிலையாக நாம் பார்க்கிறோம். இரண்டாவது அன்மக்களே, நாம் சோதனை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நல்ல காரியங்கள் செய்வதிலே பிஸியாக இருக்கணும். நிறைய காரியங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நல்ல காரியங்களை ஒவ்வொரு நாளும் இடைவிடாமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நல்ல காரியங்களை நாம் இடைவிடாமல் செய்கிற போது சோதனையோ சாத்தானோ எதுவும் நம்மை அண்டாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சென்ற இடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டு சென்றார். ஒவ்வொரு நாள் நல்ல காரியங்களை செய்து கொண்டே செல்கிறார். ஆகவே அங்கே சாத்தானுக்கு இடமில்லாமல் போகிறது. சாத்தான் வருகிறது, உங்களை தொந்தரவு செய்கிறது. அப்போது என்ன சொல்வீர்கள்? நான் நல்ல காரியம் செய்துகிட்டு இருக்கேன், தீமை செய்வது எனக்கு நேரமே இல்லை, தீமை செய்வதற்கு எனக்கு நேரமே இல்லை அப்படி சொல்லுகிற போது சாத்தான் உங்களை விட்டு ஓடி போகிறது. இவனிடத்தில் எதுவுமே செய்ய முடியாது என்று சொல்லி ஓடுகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, சோதனை, பாவம் இவை நம்ம இடத்தில் வருகிற போது இரண்டு விதமான படிநிலையில் கொண்டு அவற்றை விரட்டலாம். ஒன்று ஜெபம், மற்றொன்று நல்ல காரியம். இவற்றை செய்த போது விரட்ட முடிகிறது. செய்து சாத்தானை விரட்டுங்கள், சோதனை வெல்லுங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.